வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குரு புகழ் ஓங்குக, குருவே துணை. வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வாழ்க்கை மலர்கள நாளொரு நற்சிந்தனை. இன்று ஜனவரி இருபத்தி எட்டு. இன்றைய தலைப்பு மனிதனின் சிறப்பு. உலகில் உள்ள எல்லா தோற்றங்களிலும் எல்லா உயிர்களிலும் சிறந்த மேலான ஒரு இயக்க நிலை மனித உருவம். எல்லாம் வல்ல இறைநிலையே முழுமையாக எடுத்துக்காட்டும் பிரதிபலிக்கும் கண்ணாடி மனிதனே. உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அறிவுக்குள் அறிவுப்பேராற்றல் இயற்கை, இவ்வாறு ஒன்றில் ஒன்றாக நிலை கொண்டு மனித ஒரு சிறப்பாக உயர்த்தகு முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடல் குறிப்பிட்ட அளவு பருமனால் எல்லை உடையது. உயிரானது நுண்ணியக்க மூலக்கூறான விண் எனும் நுண் துகள்கள் கோடிக்கணக்கில் ஒன்றிணைந்து ஒரு தொகுப்பாக இயங்கும் ஆற்றல். இந்த உயிரானது உடலுக்குள் சுருங்கவும் உடலுக்கு புறத்தே தக்க அளவு விரியவும் கூடியது. அறிவு என்பது உயிரை மையமாக கொண்ட மெய்ப்பொருள். உடல் மூலம் ஆற்றிய வினைகளினால் பெற்ற அனுபவம், சிந்தனை, கற்பனை இவற்றிற்கேற்ப விரிந்தும் சுருங்கியும் செயல்புரியும் ஆற்றலுடையது. அறிவில் அடங்கிய ரகசியங்கள் எண்ணி அறிய முடியாதவை. எல்லாம் வல்ல முழு முதற் பொருளான மெய்ப்பொருள் உயிராற்றலை மையமாக கொண்டு தனது அசைவினாலும் உணர்வாலும் ஆற்றிய வினைப்பதிவுகள் அனைத்தும் அடக்கம் பெற்ற கருவூலம் அறிவாகும். இந்த உயிர் துகளின் மையத்தில் தொடங்கி உயிர் துகள்கள் தசுழற்சியால் விளையும் ஜீவகாந்த சக்தி மூலம் உடல் வரையிலும், மேலும் உடலுக்கு வெளியே புலன்கள் மூலம் உணரும் பொருட்கள் வரையிலும் யூகத்தால் பேரியக்க மண்டலம், அதற்கப்பால் நிலைத்த சுத்தவெளி என கருதப்படும் மெய்ப்பொருள் வரையிலும் விரிந்து சுருங்கும் இயல்புடையது. எல்லாம் வல்ல இறைநிலையே சுத்த வெளியாகவும் மெய்ப்பொருளாகவும் விண் முதல் மண் முதலான பஞ்சபூதங்கள் இணைப்பால் ஆகிய பேரியக்க மண்டல தோற்றங்கள் அனைத்திலும் இயக்க ஒழுங்காகவும், உயிர்களிடத்தில் புலன் உணர்வாகவும், மனிதனிடத்தில் தன் முழுமை உணரும் பேரறிவாகவும் இருக்கிறது. இந்த நான்கு தத்துவங்களும் ஒன்றிணைந்த மாபெரும் வல்லமையுடைய அறிவிலும் செயலிலும் சிறந்ததோர் உருவம்தான் மனிதன். வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி அவங்க மகரிஷி அவங்க ஒரு பாடல்ல பூரண பொருளே புதுமையடைந்து ஆரணமான அணுவாயிருந்து ஆதி நிலையை அறிந்து முடிவுற எழுந்த வேகத்தால் எடுத்த வடிவம் ஓரறிவாகிய உருவம் முதலாய் ஆறறிவாகிய அந்நிலை வரைக்கும் அரூப இயக்கம் சிறப்பமும் உணரும் பேரறிவாகிய பிம்பமே மனிதன்.
இந்த மாதிரி கந்த சஷ்டி ராகத்துல மகரிஷி அவங்க ரெண்டு பக்கத்துக்கு மனிதனுடைய சரித்திரத்தை சொல்லியிருக்காரு. நான் சுருக்கமா ஒரு எட்டு வரியில பாடியிருக்கேன். அதாவது இயற்கையே இறைநிலையே தன்னை ரசிக்க எடுத்துக்கொண்ட உருவம் தான் மனித இனம். மனித இனத்துக்கு மட்டும்தான் தன்னை அறியவும் தன்னுடைய மூலம் தன்னுடைய எப்படி வந்திருக்கும் அப்படின்றத பகுத்து தொகுத்து உணர முடிய அறிவு மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப மனித அதாவது ஒரு பாடல் சொல்றாரு, மனிதன் என்ற உருவிலே மாக்கள் உண்டு மக்கள் உண்டு, மனமறிந்த தேவர் உண்டு, மதிநிலைத்த மனிதர் உண்டு. மனமறிந்து மன இடமாய் மாக்களுக்கும் மக்களுக்கும் மனமுவந்து தொண்டாற்றும் மாமுனிவோன் முழு மனிதன். அதாவது தன்னை தன்னலம் பார்க்காம பிறருக்காக வாழறவன் தான், உதவி செய்யறவன் தான் மாமனிதன் அப்படின்னு சொல்றாங்க. விலங்கினம் வந்து மக்கள் இருக்க மக்கள் இருந்து மேலாக தேவராய் வாழணும் அப்படின்னு தான் மனிதனுடைய இது. இவ்வளவு சிறப்பு பெற்ற மனிதன் ஏன் துன்பத்தாடுனா இன்னும் இறைவன் எது தெய்வன் எதுன்னு உணராம சுத்தி நிற்கிறான். அதே போல ஐம்புலன்களிலேயே உணர்ந்து உணர்ந்து பஞ்சமா பாதகங்கள் செஞ்சு அருகுணத்தை வசப்பட்டு இப்படி பாவங்களை செஞ்சு துன்பமாளாக்குறான். அதனால அஹ் விலங்கினத்தின் வித்தத்தை வந்துதான் இதற்கு காரணம், மனிதனுடைய இதுக்கு குறைகளுக்கும் துன்பங்களுக்கும் காரணம். அப்ப நம்ம இறைநிலையை உணர்ந்து மனிதன் என்ற இதுல நம்ம எல்லாருமே ஒரு நடமாடும் அறிவு திருக்கோயில் மகரிஷி சொல்றாரு. அது போல ஒவ்வொருத்தரும் தான் நிலை உணர்ந்து தன்னை அறிந்து அஹ் மக்களுக்கு உதவி செஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லி எனது உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.